AYYANAR THUNAI team எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அவுட்டிங் போயிருக்காங்க. அதுவும் ANDAMANுக்கு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட நிறைய ஸ்பெஷல் மெமரிஸ், ஸ்கூபா டைவிங்க்கு எப்படிலாம் தயாரானாங்க, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் தான் தொடர்ந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டீமாக சேர்ந்து போயிருக்காங்கன்னா அது கண்டிப்பாக அய்யனார் துணை தான் ஃபஸ்ட்டு டீம், ஃபஸ்ட் சீரியல் க்ரூனே சொல்லலாம். ஏன்னா ஒரு கேர்ள்ஸ் கேங்கு, பாய்ஸ் கேங்கு, ஒரு 4-5 பேர் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அப்படி மிங்கிள் ஆகி தான் வந்து பார்த்துருக்கோம். மொத்த டீமாகவே சேர்ந்து ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி போயிருக்காங்கன்னா அதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா ஷூட்டிங் ஷெடியூல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனாலே நிறைய பேரால் அப்படி வந்து ஸ்பெண்ட் பண்ணி போக முடியாது. ஆனால் இவங்களுக்கு எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னு தெரியல. டீம் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா போய் பயங்கரமாக ஃபன் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அய்யனார் துணை சீரியல் நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். உங்களுக்கு எந்த பேர் மோஸ்ட் ஃபேவரட் அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மதுமிதா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து அவுட்டிங் போய் நிறைய பார்த்துருக்கோம். ஒரு சீரியல் க்ரூவாக வந்து போயிருக்கிறது தான் ஃபஸ்ட் டைம். இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு சூப்பரான ஒரு வீடியோவும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இல்லை முன்னா பயங்கரமாக ஆடியிருந்தார். அவரோட சோஷியல் மீடியா பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை முன்னா வந்து ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தார். அதுலேயும் பயங்கரமாக அட்ராசிட்டிஸ் பண்ணியிருப்பார். எந்த அளவுக்கு அவர் வந்து சீரியலில் ஒரு சைலண்டான அப்பாவி கேரக்டராக இருக்காரோ, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன் டைப்புன்றதை நிறைய மூமெண்ட்ல வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். அய்யனார் துணை டீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இதில் யார் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின updates, behind the scenes, shooting spot moments இதெல்லாம் பார்க்க தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் எப்படி இருக்காங்க, அவுட் சைடில் எந்த அளவுக்கு ஃபன் பண்ணுறாங்கன்றதெல்லாம் இந்த மாதிரி பிஹைண்ட் the சீன்ஸில் அவங்க என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்க முடியுது. 4 பிரதர்ஸாக ரொம்ப சூப்பராக வந்து சீரியல் வந்து ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த சீரியல் ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லுங்கள். லேடிஸ் ஸ்குவாட்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக டீம் எல்லாரும் ANDAMANில் போய் ரொம்ப ஹாப்பியாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து இப்போ பேக் டு the ஃபார்மாக ஷூட்டிங்க்கு நெக்ஸ்ட் எபிசோட்ஸ்க்கு தயாராகிட்டாங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.